பெட்டர் சவுண்ட் கிளாரிட்டிக்கு ஹெட்செட் யூஸ் பண்ணுங்கள். சவுண்ட் நல்லா கிளாரிட்டியாக கிளியராக இருக்கும். அதே மாதிரி வீடியோ பார்க்கும்போது வீடியோ வந்து கிளாரிட்டி சரியில்லைன்னா ஒரு செட்டிங்ஸில் போய்ட்டு டேட்டா சேவர்லேருந்து ஐ பிக்சர் குவாலிட்டி கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ நல்லா கிளாரிட்டியாக கிளியராக இருக்கும். நான் சொல்கிறது நல்லா உங்களுக்கு புரியும். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, electrical C licence பற்றி பார்க்க போகிறோம். Electrical C licence வந்து ரெனியூல் பண்ணுறதுக்கு எத்தனை மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணணும், எவ்வளோ அமௌண்ட்டுக்கு டிடி எடுக்கணும், இன்கேஸ் உங்கள் லைசன்ஸ் எக்ஸ்பீரியாக இருந்தால் அதுக்கு அது மறுபடியும் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன, இந்த மாதிரி பல விதமான கேள்விகளுக்கான பதில் தான் இந்த வீடியோ. சரிங்களா? நம்ம சேனல் electrical சம்மந்தம் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இது எல்லாமே வந்து நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் உங்களுக்கு தெரியப்படுத்தவும் சொல்கிறோம். முக்கியமாக ITI diploma படிக்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஃபோட்டோஸ் வந்து நம்ம டம்லைனில் ஆல்ரெடி வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அந்த டம்லைன் ஃபோட்டோ தான் இது. தயவுசெய்து இந்த மிஸ்டேக் நீங்கள் செய்யக்கூடாது. இன்கேஸ் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறேன், தயவுசெய்து அந்த வீடியோலாம் பாருங்கள். நாங்கள் பண்ண தப்பு நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ITI படித்தவங்க பி லைசன்ஸ் மட்டும் தான் எடுக்க முடியும். டிப்ளமோ BE முடித்தவங்க தான் சி லைசன்ஸ் எடுக்க முடியும். அவங்க அதுக்கப்புறம் அவங்க வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான் ஏ லைசன்ஸ் எடுக்க முடியும். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, electrical ஃபீல்டு வந்து எனக்கு பிடிக்கல, நாங்கள் வேறு ஃபீல்டு சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கோம், ஆனால் என்ன கோர்ஸ் படிக்கலாம்னு தெரியல, IT field போகலான்னு இருக்கோம் அப்படி கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். அது நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த அதோட டம்லைன் ஃபோட்டோ தான் மேலே அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி நிறைய வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். ரெண்டாவது ஏசி வோல்டேஜ். ஏன் ஏசி வோல்டேஜ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் கிளியராக சொல்லியிருக்கோம். இப்போ electrical படிக்காதவங்களுக்கும் புரிகிற மாதிரி கிளியராக சொல்லியிருக்கோம். Electrical வோல்டேஜ் A to Z பற்றி கிளியராக சொல்லியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், எதனா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு electrical C licence. Electrical C licence first time நான் அப்ளை பண்ண போகிறேன். அதுக்கான ப்ரொசீஜர் எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு ஒரு ரொம்ப வந்து சுத்தமாக எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு லைசன்ஸ் கிடைக்கும். ஏன்னா இதை ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி நானும் அப்படி தான் அப்ளை பண்ணேன். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்து அப்ளை பண்ணி அவங்களை கிடச்சி இதில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் சொல்கிறேன். இந்த தமிழ்லைன் ஃபோட்டோ இந்த மாதிரி நான் நம்ம வீடியோவில் போய் ஸ்க்ரோல் பண்ணி இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், என்கார்டில் கொடுக்குறேன். நீங்களாம் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி லைசன்ஸ் அப்ளை பண்ணணும் ப்ரொசீஜர் நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அமௌண்ட்டு மட்டும் இப்போ கரண்ட்டாக எப்படி அதை அமௌண்ட் வந்து எப்படி நான் எவ்வளோ அமௌண்ட் எப்படின்னு கிளியராக சொல்கிறேன். அந்த அமௌண்ட் டீட்டெயில் தான். இது பழைய நான் எடுக்கும்போது ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு, அதனால் சரிங்களா அமௌண்ட்டு மட்டும் விட்டுடுங்க. மற்ற எல்லா ப்ரொசீஜரும் கரெக்டாக கிளியராக சொல்லியிருக்கேன், அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து எலக்ட்ரிக் லைசன்ஸ் வாங்கியாச்சு, அது எப்படி ரெனியூல் பண்ணுறது, அது 2024 வந்து நியூ அப்டேட். சரிங்களா? அதை வந்து எப்படி ரெனியூல் பண்ணுறதை பற்றி போட்டிருக்கேன். நானும் அப்படியே ரெனியூல் பண்ணியிருக்கேன், கிடச்சிச்சு. அதுக்கான ப்ரொசீஜர்லாம் என்னென்னு கிளியராக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் போடும்போது தான் ஏகப்பட்ட பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எப்படி லைசன்ஸ் அப்ளை பண்ணுறது, எப்படி ரெனியூல் பண்ணுறது, என் லைசன்ஸ் எக்ஸ்பீரி ஆகிடுச்சு, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நான் டிடி எடுக்கணும், அதுக்கான ப்ரொசீஜர்லாம் என்ன, ஒரு வருஷம் ஆகிடுச்சு, 2 வருஷம் ஆகிடுச்சு, இந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தீங்க. அதுக்கான உங்கள் எல்லா கேள்விக்கான பதில்கள் தான் இந்த வீடியோ. சரிங்களா?
Electrical C licence office எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் கிண்டியில் இருக்குது. அந்த ஆஃபீஸ்லேயே வந்து நேம் போர்டில் ஒட்டி இப்போ பார்த்துட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது அங்கேயே மென்ஷன் பண்ணிது. இதில் தான் கிளியராக சொல்லியிருக்கேன் பாருங்கள், ஒவ்வொன்றா பார்ப்போம். தமிழ்நாடு அரசு மின் உரிமம் வழங்கும் வாரியம், சென்னை. சரிங்களா? உங்கள் சான்றிதழ் உரிமம் புதுப்பிக்க தனியாக விண்ணப்பம் எதுவும் இல்லை. முகப்பு கடிதத்துடன் அனுப்ப வேண்டும். தாமத கட்டணத்தை தவிர்க்க சான்றிதழ் உரிமம் செல்லத்தக்க தினத்திற்கு 3 மாதங்களுக்கு முன்னரே அனுப்ப வேண்டும். அதாவது நம்ம லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு டேட்டுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம அப்ளை பண்ணிடணும் ரெனியூல் பண்ணுறதுக்கு. சரிங்களா? ரெனியூல் பண்ணுறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியே அப்ளை பண்ணிடணும். சான்றிதழ் உரிமம் செல்லத்தக்க காலம் முடிந்து ஓராண்டிற்குள் புதுப்பித்தல் மனு கிடைக்கப்பெற்றால் வழங்கல் கட்டணத்திற்கு ஈடாக தொகை செலுத்த வேண்டும். அதாவது இன்கேஸ் உங்கள் லைசன்ஸ் வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சு அப்படின்ற பட்சத்தில், இன்கேஸ் எக்ஸ்பைரி ஆகிடுச்சு, ஆனால் எக்ஸ்பைரி ஒரு வருஷத்துக்கு உள்ளே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கு மேலே அப்ளை அந்த தாண்டு அப்ளை பண்ணக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு அப்ளை பண்ணிங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் டிடி எடுக்கணும், அதுக்கு ஈடான அமௌண்ட்டை வந்து அப்ளை டிடி எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அமௌண்ட்டு வந்து நம்ம கடைசியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் உங்கள் சான்றிதழ் உரிமம் செல்லத்தக்க காலம் முடிந்து ஓராண்டு மேலாகிவிட்டால் புதுப்பிக்க இயலாது, புதிதாக விண்ணப்பிக்க வேண்டும். சான்றிதழ் புதுப்பித்தலுக்கு சான்றிதழுடன் கட்டணம், புகைப்படம் ஒன்று, தனித்தனி தாள்களில் மாதிரி கையொப்பம் ஒன்று அனுப்ப வேண்டும். உரிமம் புதுப்பித்தலுக்கு உரிமத்துடன் கட்டணம் மற்றும் வங்கி உறுதிப்பத்திரம், சோதனை அறிக்கை, அசல் தகுதி சான்றிதழ், ஒப்புதல் கடிதம், வேலைப்பட்டியல் அனுப்ப வேண்டும். அதாவது நம்ம லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சுன்னா அது கேன்சல் ஆன மாதிரி ஆகிடும். நம்ம புதுசாக மறுபடியும் எல்லா புதுசாக எல்லாத்தையும் சேர்ந்து அப்ளை பண்ணி தான் வாங்க முடியும். அது பெரிய வேலை. அதனால் நம்ம லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியே அப்ளை பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீக்கிரம் முடிச்சிடுங்க. அதுதான் முக்கியமான விஷயம். ரெண்டாவது, நம்ம பேங்க் எடுக்க டிடி அமௌண்ட் பற்றி கிளியராக பார்க்க போகிறோம். இதுதான் வந்து ப்ரைஸ் சார்ட்டு. இது எப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, 1/1/2024, அதாவது நம்ம ஜனவரிக்கு அப்புறம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா கிளியராக புரியும் உங்களுக்கு எல்லாமே எவ்வளோ டீட்டெயில் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்ட்டு. நம்ம வந்து எல்லாமே வந்து நிறைய பேர் பி லைசன்ஸ், சி லைசன்ஸ் எடுப்பாங்க. பி லைசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வழங்குதலுக்கு வந்து 1250 ரூபா கட்டணும். சி லைசன்ஸை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு புதுசாக அப்ளை பண்ண போகிறோம்னா 2500 ரூபா எடுக்கணும். சரிங்களா? புதுப்பித்தல் அப்படின்னா ரினியூல் பண்ணுறதுக்கு வந்து 1500 ரூபா பே பண்ணணும். பி லைசன்ஸ் எடுக்கிறவங்க 1000 ரூபா எடுக்கணும். அப்புறம் வந்து மாதம் 1க்கு தாமத கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு 200 ரூபா போட்டிருக்காங்க. பி லைசன்ஸுக்கு 200 ரூபா போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து ரெண்டாம் படி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து 1000 ரூபா போட்டிருக்காங்க. அதில் 750 ரூபா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சி லைசன்ஸ் மட்டும் இருக்கிற எல்லா லைசன்ஸுக்கும் HE, BE, C, D, EB இந்த மாதிரி சம்மந்த எல்லா லைசன்ஸுக்கான ப்ரைஸ் சார்ட் தான் இது. எல்லாத்துக்கும் அமௌண்ட்டை ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் டிடி எடுக்கும்போது நீங்கள் எக்ஸ்ட்ராவே அமௌண்ட்டு பே பண்ணி எடுத்துடுங்க. ஏன்னா அந்த அமௌண்ட் கரெக்டாக வைக்காதீங்க. ஏன்னா நம்ம அப்ளை பண்ணி அது 3 மாதம் ஆகும் லைசன்ஸ் நம்ம கையில் கிடைக்கிறது. அது அவங்க எப்போ எடுத்து பார்க்குறாங்க, அவங்க எடுக்க பார்க்குற டைம் டேட்டு வந்து அமௌண்ட்டு கம்மியாக இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் டிடி அமௌண்ட் எடுக்கும்போது வந்து சார்ட்டில் என்ன அமௌண்ட் மென்ஷன் இருக்கோ அதோட எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் பே வச்சு ஒரு மாதம் 2 மாதம் எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் பே பண்ணி டிடி எடுத்துருங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு சேஃப்டியாக இருக்கும். இன்கேஸ் வந்து உங்களுக்கு எல்லாம் வந்து புரியுது, ஆனால் ஒரு குழப்பமாக இருக்குது அப்படின்னா எப்படி வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக கரண்ட் டேட்டில் இருக்குது, ஏன்னா என் வீடியோவாக இருக்கட்டும் எதுவான இருக்கட்டும் நீங்களே எப்படி செக் பண்ணுறது, நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். கூகுள் போய்க்கோங்க. கூகுளில் போயிட்டு Tamil Nadu electric cell licence board already search பண்ணியிருக்கேன், அது வரும். அதில் சர்ச் பண்ணிவிட்டு ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் டவுட்டில் இருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களே செக் பண்ணி பார்த்துடலாம், கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிடும். இதிலே வந்து கிளியராக சொல்லியிருக்கேன் எல்லாமே. அதில் போய்ட்டு பாருங்கள், அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துருக்கான், கிண்டி கொடுத்துருக்கான், அதில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கான். இன்கேஸ் அதை கால் பண்ணி பாருங்கள், சில டைம் எடுக்கிறாங்க, சில டைம் எடுக்க மாட்டுறாங்க, சில டைம் not reachable ஆகிடுது. இன்கேஸ் எடுத்தாங்கன்னா நம்மளுக்கு லைஃப் நம்மளுக்கு எடுக்கலாம் கஷ்டம். அந்த தமிழ்நாடு லைசன்ஸ் ஃபஸ்ட்டாக வரதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக சொல்லியிருப்பாங்க, fees structure for new issue for renewal of contractor licence அப்படின்னு சொல்லி அவனே கொடுத்துட்டான். ஃபீஸ் ரெனியூவல் பண்ணுற ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே அவன் இன்டிமேஷன் பண்ணாமல் சொல்லியிருக்கான். இதில் வந்து இப்போ நீங்கள் என்னென்ன அப்ளை பண்ணுறது, என்னென்ன ஃபார்ம்ஸ் தேவை அப்படின்னா இதிலே எல்லாமே இருக்குது. சைடில் இங்கே டவுன்லோட் இருக்குது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணாலே எல்லாமே கிளியராக வந்துடும். இப்போ டவுன்லோட் கிளிக் பண்ணோடனே அதில் என்னென்ன ஃபார்ம்ஸ் உங்களுக்கு தேவை, சீரியஸ் எனக்கு தெரிஞ்சு ஃபார்ம் எஸ் கிளிக் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து எனக்கு கிளிக் பண்ணி எல்லாமே கிளியராக வந்துடும். Renewal particles English and renewal particles Tamil, இதில் எது வேணுமோ நீங்கள் எதை கிளிக் பண்ணிங்கனாலே அதில் கிளியராக சொல்லியிருக்கான். என்ன வந்து இப்போ தமிழ் நான் கிளிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரெனியூவல் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்னென்ன, என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும் கிளியராக அதிலே வந்து நீங்களே பாருங்கள். புதுப்பித்தல்கான பொது விவரங்கள் என்னென்ன அதில் சொல்லிடுறான் பார்த்தீங்களா. எவ்வளோ தாமத கட்டணம், என்னென்ன பண்ணணும் கிளியராக சொல்லிடுறான். உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரிஞ்சிடும். இன்கேஸ் நான் சொல்கிறது குழப்பமாக இருந்தால் நீங்களே இது வந்து நெட்டில் சர்ச் பண்ணி கூகுளில் PDF download பண்ணி ஒரு வாட்டி படித்து பாருங்கள். உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே கிளியராக புரிஞ்சிடும். ரெண்டாவது வந்து இன்னொன்று இருக்குது முக்கியமான விஷயம், கான்டாக்ட் ஃபீஸ் சார்ட். ஃபீஸ் சார்ட்டு இதிலே வந்தது. இன்கேஸ் குழப்பமாக இருந்துச்சுன்னா இப்போ நீங்களே பாருங்கள், issue, renewal, surge charge, duplicate, damage, இதுக்கான சார்ஜஸ்லாம் கிளியராக இங்கேயே கொடுத்துருக்கான். இதுலேயே நீங்கள் போய் உங்கள் அமௌண்ட்டை செக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் மறுபடியும் அமௌண்ட் ஏதாவது ரிவைஸ்ட் ஆகிருக்கு, ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்களே வந்து ஃப்யூச்சரில் இருந்துச்சுன்னா நீங்களே இதில் போயிட்டு கிராஸ் செக் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை, கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிடும். யாரும் இங்கே அவங்க லைசன்ஸ் மிஸ் ஆகுது வாய்ப்பே இல்லை. கரெக்டான டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணி கரெக்டாக நம்ம டிடி எடுத்திங்கனாலும் எல்லாமே முடிஞ்சிடும், பிரச்சனையே கிடையாது. இன்கேஸ் உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது, டவுட் இருக்குது, கிளாரிஃபை பண்ணணும், அதுக்கான ஐயா யாரை கான்டாக்ட் பண்ணுறது உங்களுக்கு தெரியல அப்படின்றனா அதிலே போய் செக் பண்ணிங்கன்னா கான்டாக்ட் அஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஹெல்பஸ் என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணும் அது பார்த்தீங்களா? கான்டாக்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த இது வரும். இதே deputy secretary number, secretary, president, email ID இதெல்லாமே இருக்குது. இந்த நம்பரெல்லாம் கண்டிப்பாக கால் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் கால் பண்ணலாம் இமெயில் அனுப்புங்க, கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் உங்களுக்குக்கான. கான்டாக்ட் பண்ணி பாருங்கள், இமெயில் அனுப்புங்க, கண்டிப்பாக அதுக்கான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக கிடச்சிருக்கு. நாங்களும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கிளியராக அப்படின்னு சொல்கிறதோட கிளியராக இன்ட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் தான் மேல் கொண்டு நீங்கள் பார்க்கணும். யாரையும் ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி கிராஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுங்க. நான் சொல்கிற அமௌண்ட்டை வச்சு அப்படி எடுத்துடாதீங்க. நீங்களே ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.